Hi friends, welcome to our channel Arul Tech Info. இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புதுமை பெண் திட்டம் விரிவாக்கம் அப்படின்ட்டு தமிழக அரசு ஒரு சூப்பர் அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது தமிழக அரசு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உதவித்தொகை திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் பயின்று கல்லூரியில் சேரும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அரசு பள்ளிகளில் கற்கும் மாணவிகளின் உயர்கல்வி சேர்க்கையை அதிகரிக்கும் வகையில் தமிழக அரசு புதுமை பெண் என்ற பெயரில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நிதியுதவி அளித்து வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்த மாணவிகள் உயர்கல்விக்கு செல்லும் போது ஆயிரம் ரூபாய் உயர்கல்வி உறுதித்தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. அரசு பள்ளிகளில் படித்து அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, சுயநிதி கல்லூரிகளில் தங்களது உயர்கல்வியை தொடரும் மாணவிகளுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை மாதந்தோறும் வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல ஆறாவதுல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்து கல்லூரிகள், அது கவர்மெண்ட் காலேஜாக இருக்கலாம், private colleges, self financing colleges, government aided colleges, எந்த கல்லூரியில் உயர்கல்வியை தொடர்ந்தாலும் அந்த பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய், அதாவது கல்லூரி முடிக்கும் வரை மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையாக தமிழக அரசு இந்த புதுமை பெண் திட்டத்தின் கீழ் வழங்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்பொழுது இந்த திட்டத்தை மேலும் விரிவாக்கம் செய்து இன்னும் அதிக பெண்களுக்கு இந்த கல்வி உதவித்தொகையை வழங்க தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. அதன்படி அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயிலும் மாணவிகளுக்கும் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டு அவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட இருக்கிறது. இதற்காக தமிழக அரசு முன்னூத்தி எழுபது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டு வந்தது. இதன் அடுத்த கட்டமாக அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் வழங்கும் புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தூத்துக்குடியில் துவக்கி வைக்கிறார் அப்படின்ற அறிவிப்பை பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த புதுமை பெண் விரிவாக்க திட்டத்தின் கீழ் இனி அரசின் நிதி உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயின்று கல்லூரியில் சேரும் அனைத்து பெண்களுக்கும் இந்த புதுமை பெண் திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டு அவங்க அவர்களுக்கும் கல்லூரி படிப்பை முடிக்கும் வரை மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. இந்த திட்டத்தை தான் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழக முதல்வர் தூத்துக்குடியில் துவக்கி வைக்க இருக்கிறார். அடுத்த மாதம் முதல் அரசு உதவி பெறும் பள்ளியில் பயின்று கல்லூரியில் இந்த ஆண்டு சேர்ந்த அனைத்து மாணவிகளுக்கும் இந்த புதுமை புதுமை பெண் திட்டத்தின் கீழ் மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட இருக்கிறது. மேலும் இந்த புதுமை பெண் திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு, இல்லை இன்னும் உங்களுக்கு கல்வி உதவித்தொகை வரவில்லை அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மாவட்டத்தை, எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தோட கான்டாக்ட் நம்பர்ஸ் வந்து ஸ்க்ரீனில் இருக்குது. அதனுடைய லிங்க்கும் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த கான்டாக்ட் நம்பர்ஸ்க்கு நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் நீங்கள் அப்ளை பண்ணி உங்களுக்கு இதுவரை அந்த மாதம் ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை வரல அப்படின்னா நீங்கள் அந்த நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ என்னுடைய லிங்க் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ இந்த திட்டத்தை தமிழக முதல்வர் முப்பதாம் தேதி தொடங்கி வைக்க இருக்கிறார். அடுத்த மாதம் முதல் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று கல்லூரியில் சேர்ந்த அனைத்து பெண்களுக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கிறது. மேலும் இது போன்ற பல அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு Arul Tech INFO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பலை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துட்டீங்கன்னா எந்த அப்டேட்ஸையும் மிஸ் பண்ணாமல் நீங்களும் தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Thank you.